எதிர்காலத்தில் இராணுவ வீரர்கள், விமானங்கள் மற்றும் இராணுவ கருவிகள் முற்றிலும் எதிரிகள் கண்ணில் காணாமல் போய்விடும். மனித கண்களுக்கு மட்டுமல்ல, ட்ரோன்களுக்கும் சேட்டலைட்களுக்கும் கூட டிடெக்ட் செய்ய முடியாது. இது எப்படி சாத்தியம்? இந்த அற்புதமான நவீன ஒளிமறைவு தொழில்நுட்பத்தை இந்த வீடியோவில் ஆராய்வோம். விலங்குகளின் உலகில் உயிர் வாழ வேண்டுமெனில் மறைந்து இருப்பது முக்கியம். ஒரு புலியின் கோடுகள் காடுகளுக்கிடையே மறைந்து இருப்பதற்கு உதவுகின்றது. அதுபோல் கெமிலியான் தன்னை சுற்றியுள்ள சுற்றுச்சூழலை ஒத்த நிறமாக மாற்றிக்கொள்கிறது. இந்த இயற்கை ஒளிமறைவு மனிதர்களின் மறைவு தொழில்நுட்பத்திற்கு அடித்தளமாக இருந்தது. போருக்கு முகத்தில் நிறம் பூசுவதும் கலவர உடைகளை அந்த இடத்திற்கு ஒன்றி உருவாக்குவதும் இதன் ஒரு சான்று. முதலாம் உலகப் போரின் போது போர் வீரர்கள் தங்கள் போர்க்களத்தில் இணைந்திருந்த பொருட்களை மறைக்க இயற்கை வண்ணங்களை அதன் மேல் பயன்படுத்தத் தொடங்கினார்கள். இரண்டாம் உலகப் போரில் இது மேலும் முன்னேறியது. வனங்கள், பாலைவனங்கள் மற்றும் பனி நிறைந்த இடங்கள் போன்ற சுற்றுச்